வணக்கம், நான் உங்க அடகிருஷ்ணர். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போலீஸ்க்கு ஒரு லட்ச ரூபாய் இழப்பீடு வாங்க சொல்லி மனித உரிமை ஆணையம் உத்தரவு போட்டிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி டேனாவூரை சேர்ந்த இளைஞர் ஜோசப் செல்வகுமார் மீது பொய் வழக்கு போட்டு தாக்கிய எஸ்ஐ இம்மானுவேல், ஏட்டு முத்துக்குமார் ஆகியோர் தலா ஐம்பதாயிரம், அதாவது ரெண்டு பேர் இம்மானுவேல் எஸ்ஐ சரிங்களா, ஏட்டு முத்துக்குமார், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் வீதத்துல ஒரு லட்ச ரூபாய் இழப்பீடு யாரு மனித உரிமை ஆணையம் அவங்களுக்கு போட போட்டிருக்காங்க சரிங்களா. யாரு திருநா திருநெல்வேலி டேனாவுரை. இந்த மாதிரி ஆக்சுவலி உங்களை சட்டத்துக்கு புறம்பா இல்லீகலா அரெஸ்டோ இல்லை அவங்க டார்ச்சரோ இல்லை அவங்க பவரை போலீஸ் பவரை மிஸ்யூஸ் பண்ணாங்களோ அதுக்கான சட்டங்கள் இருக்கு. அவங்களுக்கு போலீஸ்காரங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சல எல்லா வீடியோலையும் கேட்கறதா. போலீஸ்காரங்க எனக்கு மிஞ்சிய ஆண்டா அப்படி கேட்கறவங்க அரெஸ்ட் பண்றீங்களா, நீங்களே தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதுதானே? உயர் அதிகபட்ச தண்டனை தூக்கு தண்டனை, அதையும் நீங்க கொடுக்க வேண்டியதுதானே? கவர்மெண்ட்ல துப்பாக்கி கொடுத்துருக்காங்க, லைசன்ஸ் லைசன்ஸ் துப்பாக்கி, அது சுட்டு போட்டு போக வேண்டியதுதானே? எதுக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டு போறீங்க? உங்க தெனாவட்டை காமிக்க முடியாதுல்ல. நீங்க உங்களுக்கு மிஞ்சிய எவன் இல்லைன்னு காமிக்கிறீங்களா? சில பேர், எல்லாரும் இல்லை, சில போலீஸ்காரங்க. இப்போ கூட ரிவ்யூ போட்டேன், அவர் வந்து ஒரு லேடி ஒரு லேடி விசாரிக்க போயிருக்காங்க. விசாரிக்கிறது அவங்கள தவறான வார்த்தைகள் யூஸ் பண்றாங்களா. அங்க இருந்த ஒரு பொண்ணு, நீங்க அந்நிய நீங்க எப்படி கெட்ட வார்த்தையில பேசலாம்னு ஒரு அஞ்சாறு பேர் யூனிஃபார்ம் போயிருக்காங்க. யூனிஃபார்ம்ல போனவங்களும் பயப்படாம வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இருக்க தைரியம் வரவேற்கத்தக்கதுங்க. நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ்காரங்க மிரட்டினாங்கன்னா, சட்டத்துக்கு புறம்பா மிரட்டினாங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வழிகள் இருக்கு, சட்ட வழிகள். அவங்கள தண்டிக்கிறான். எக்காரணத்தை கண்டு போலீஸ் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி தெரிய முடியாது. அப்படி கும்பா முளைச்சிருக்க போலீஸ்காரங்களுக்கு அப்படின்னா அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ கவர்மெண்ட்ல உங்களுக்கு லைசன்ஸ் கண்ணு கொடுத்துருக்காங்க. பிளஸ் நீங்களே தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது, எதுக்கு கோர்ட்டு கூட்டு போறீங்க? அப்போ உங்களுக்கு மேல இருக்க போலீஸ்ல பல அதிகாரிங்க இருக்காங்க. போலீஸை மிஞ்சிய மேல் அதுக்கு மேல இருக்கவங்க தான் கோர்ட்டு சரிங்களா. அதுக்கு ஏன் கூட்டு போறீங்க? நீங்க நான் தான் என்னை மீறி எவன் இருக்க, நீங்க எதுக்கு கூட்டு போற? எல்லா போலீஸ்காரும் சமர்ப்பணம். ஆக்சுவலி யார் இந்த மாதிரி பேசுற எல்லா போலீஸ்காரருக்கும் சமர்ப்பணம். என்னை மிஞ்சியவ நான் போலீஸ்காரன், என்னை மீறி என்னை எவன் கேள்வி கேட்கறது கேட்கறவன் அரெஸ்ட் பண்றீங்களா? அரெஸ்ட் பண்ற பர்மிஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பவர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏங்க நீ கோர்ட்டு கூட்டு போறியா? பவர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா, நீயே தண்டனை நிறைவேற்ற வேண்டியதானே? ஏன்னா நீ வந்து சட்டத்துக்கு புறம்பா நீ பல பேர் ஈடுபடுறாங்கன்ட்டு அரெஸ்ட் பண்ற புலன் விசாரணை பவரை மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சட்டத்துக்கு புறம்பா இல்ல, சட்டத்துக்கு உட்பட்டு சரிங்களா. அந்த மாதிரி ஈடுபட்டிருக்கும் போது இந்த மாதிரி பல வழிகள் இருக்கு சரிங்களா. யாரு உங்களை யாராச்சும் போலீஸ்காரங்களை பவர் மிஸ்யூஸ் பண்ணி அவங்க பவரை உங்கள்கிட்ட காட்டினாங்கன்னா தெரிஞ்சு சொல்றேன், சட்டத்தை நீ அணுகுங்க, எக்காரணத்தை கொண்டு கைவிடாது சரிங்களா. சட்டத்தை நம்பினவங்க என்னை கை பட மாட்டாங்க. டிலே ஆகலாம், அது உங்க வக்கீலை பொறுத்து. டிலே பண்ணலாம், டிலே ஆகலாம், ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. உங்க வக்கீலே டிலே பண்ணலாம், உங்க வக்கீல் டிலே பண்ணாம கோர்ட்டு உங்க வேலை மட்டும் இல்லை, உங்க கேஸ் மட்டும் இல்லை, பல கேஸ் பலாயிரம் கேஸ் இருக்கு. அதனால ஒரே நாள்ல, ஒரு நாள்ல ஒரே நாள்ல தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க. அதனால பொறுமையா இருங்க. எக்காரணத்தை கொண்டு நியாயமா ஒரு சட்டத்துக்காக போராடினீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.